நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா சித்தி ஈஸ்வரர் திருக்கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கிரிவல பாதை செல்லக்கூடிய அன்பர் பக்தர்கள், அதாவது வந்து அந்த பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. அது என்னன்னாக்கா முத்தீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சித்தீஸ்வரர் ஆலயம் வரைக்கும் அவங்க வந்து நடப்பயணமாக மேற்கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தி ஏழாவது ஆண்டாக வந்திருக்காங்க. அதோட போர்டு தான் இது. இவங்க மாதம் மாதம் வந்து திருவண்ணாமலையில் வர ஒரு குழுவினர்கள். இன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து விசேஷமாக ஏதோ ஒரு பூஜை பண்ணி இன்னைக்கு அன்னதானமும் வழங்கப்படுது. இது வந்து சித்தீஸ்வரர் நுழைவாசல். அது பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி உள்ள நுழைவாசல்லேருந்து இது வந்து ஒரு பழமையான கோயில் தான் இது. காஞ்சிபுரத்தை சுற்றி நிறைய கோயில்கள் இருக்கு. இருந்தாலும் வந்து என்னால் முடிஞ்சது கவரேஜ் பண்ணியிருக்கோம். சண்முகமூர்த்தி, செல்வ விநாயகர். இன்னைக்கு அந்த கிரிவல பாதையில் வந்தவங்கெல்லாம் அன்னதானம். கோயிலோட நுழைவாசல்
நான் உள்ள எடுக்கக்கூடாது,
இங்கே இருந்தது.
மூலஸ்தானம் எடுக்கக்கூடாதுண்ணா.
ஆ சரி சரி சரி. கோயிலுக்குள்ள மூலஸ்தானம் எடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு பெரியவர். ஏன்னா இது ஒரு பழமையான ஆலயம், அதனால வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வெளிப்புற அமைப்பு தான் இது.
அப்படியே எடுத்துக்கோ. அதுதான் நான் மேஸ்திரி, நான் தான் வச்சேன் அந்த கல்வெட்டுலாம். அந்த கல்வெட்டு, இந்த கல்வெட்டு. நான் இருக்கிறேன் ஒரு இருபத்தி ஆறு வருஷம்.
சரி
இதோ இது இருபத்தாறு வருஷம் ஆகுது இவங்க ஆரம்பிச்சு. இந்த மரமே நான் தான் வச்சேன், நெல்லி மரம்.
சரி
ஆமாம், அண்ணாண்டகிற அந்த மகாவில்வம் அப்படியே பார்த்துக்குவேன். வேலை இருக்கும்போது வெளியில போயிடுவேன். அது இருக்குது. அதனால இவங்க சிவ தொண்டு செய்கிறவங்க. இது இருபத்தாறாவது வருஷம் ஆண்டு விழா கொண்டாடுறாங்க இன்னைக்கு இன்னைக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், இது அவங்களுடைய ஆண்டு விழா.
ஆஹா,
இருபத்தாறு வருஷம் ஆகுது அவங்க ஆரம்பிச்சு.
சரி.
அது ஆண்டு விழா கொண்டாடுறாங்க.
அது அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சொல்லிட்டீங்களா?
சொல்றேன்
ஆ ஆ.
அப்படின்றாங்க. இது வந்து சுயம்பு ஆலயமா இது. ஆனால் மேற்கொண்டு இப்போ வந்து உள்ள வந்து மூலஸ்தானம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப வருஷம் பழமையான, ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஆலயம்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஏதோ நிறுத்துறேன். உங்களால் முடிஞ்சால் வந்து பாருங்க. காஞ்சிபுரத்தை தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.